அனைவருக்கும் வணக்கம். இத்தனை நாளா இழுத்துக்கிட்டு இருந்த விஜயலட்சுமியினுடைய வழக்கை உச்சநீதிமன்றம் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருச்சு. ஒரு வழியா சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும், இல்ல சீமான் வந்து சிறையில் வச்சிருவாங்க அப்படின்லாம் நம்ம கழக உடன்பிறப்புகளும் விர்ச்சுவல் வாரியர்ஸும் வந்து உருண்டுட்டு இருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா, விஜயலட்சுமி தரப்பு என்னை வந்து அவதூறு பண்ணிட்டார் சீமான், என்னை வந்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு பேசிட்டாரு, அதனால சீமான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொன்னப்போ நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டேன், அதெல்லாம் நான் எடுத்து பேசினேன்னா நீங்க தான் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழல் இருக்கும், நீங்க மன்னிப்பு கேட்க முன் வராம சீமானே மன்னிப்பு கேட்க சொல்ல முடியாது அப்படின்னு நெத்தியில் அடிச்ச மாதிரி சவுக்கடி கொடுத்திருக்காரு உச்சநீதிமன்ற நீதிபதி மகாதேவன் அவர்கள்.
Your ladyship has said apology both ways. Well, I've taken instructions. She will withdraw. She will not make any, but she will not make an apology to this man.
Withdraw all applications.
Well, she's very clear on that.
Let the client decide, my lord. Let the client decide.
That is very clear on that. Well, she, she doesn't want to apologize because she's the one who is. Uh,
You can say you at all,
We have seen the complaints, we've seen the kind of language that's been used on a daily basis.
the ladyship may say withdrawal from my side, but
I don't want to.
all allegations.
I don't.
Why should there be a?
no, no, there's no criminal complaint from his side against me. Well, he's coming for a quashing, not me. He's coming for a quashing.
All right,
No, but have you seen?
If I made, yes, my lord.
if that is the point, two thousand twelve, the complaint was lodged.
Correct.
You withdrew everything and twenty-three, once again you lodged the, you want an apology, you should also apologize.
While withdrawing the complaint, say that you would apologize for the same.
Correct. Correct.
இப்ப நீதிபதி பேசுனதை கேட்டிருப்பீங்க. ஸோ இரண்டு தரப்பினருமே வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கிற கருத்தை வந்து ஒரு முன்வைக்கிறாரு. இரண்டு வார காலம் வந்து நீட்டிப்பும் கொடுத்துருக்காங்க, அதாவது அஃபிடவிட் தாக்கல் பண்றதுக்கு. எதுக்குன்னா, நீங்க வந்து இதற்கப்புறம் சமூக வலைதளங்கள்ல வீடியோ வந்து வெளியிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி அவர்களும் சொல்லணும், சீமான் அவர்களும் விஜயலட்சுமி அவர்கள் குறித்து எந்த ஒரு கருத்துக்களும் பதிவு பண்ண மாட்டாரு அப்படிங்கிறத அவர்கள் வந்து ஒரு பிரமாண பத்திரம் தாக்கலா கேட்குறாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வம்படியா போய் விஜயலட்சுமி அவர்கள் பத்தி பேசுறதுக்கு இங்க எதுவுமே இல்லை. விஜயலட்சுமி அவர்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவரோ இல்லை தினந்தோறும் சீமான் பேசப்பட வேண்டிய இடத்துல இருக்கிற நபரோ கிடையாது. அவர் எங்கேயோ இருக்கிற ஒரு நடிகை. இதற்கு முந்தைய காலங்களில் சீமானோட பழகிருக்காரு அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் தான் வந்து தேடி வந்து சீமானுக்கு எதிராக வீடியோ போட்டு எனக்கு வந்து நியாயம் வேணும், எனக்கு வந்து சீமான் என்ன திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வழக்கை பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்கணும். இப்போ சமீப காலகட்டமாக விஜயலட்சுமியுடைய வீடியோக்கள் பார்க்கக்கூடிய நபர்கள், விஜயலட்சுமியுடைய பிரச்சனை குறித்து அதிகமாக திடீர்னு கவலைப்படக்கூடிய நபர்களுக்கு சில உண்மைகள் தெரியாது. விஜயலட்சுமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் சீமான் மீது இந்த வழக்கை வந்து பதிவு பண்றாங்க. சீமான் வந்து என்னை திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி என் கூட உறவு வச்சு ஏமாத்திட்டாருன்னு சொல்லி இரண்டாயிரத்தி பதினொன்னுல போடுறாங்க. அந்த வழக்கை இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டே அவர்கள் வாபஸ் வாங்குறாங்க. ஒரே வருஷம் தான் வழக்கை வந்து வாபஸ் வாங்கிட்டு திருப்பி அவங்க வேற வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஸோ அந்த காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் உள்ள ரவி பிரகாஷ் அப்படிங்கிற இன்னொரு நடிகர் மீது இதே பாலியல் வழக்கு வந்து போடப்படுது. இதே விஜயலட்சுமி அவர்கள் தான் போடுறாங்க. அப்போ வந்து அவர்கள்கிட்ட இருந்து காம்பன்சேஷனாக ரூபாய்களும் வாங்கப்படுது. அதற்கான காட்சிகள் இன்றும் நீங்கள் இணையத்தில் தேடி பார்த்துக் கொள்ளலாம். ஸோ அதற்கப்புறம் மறுபடியும் வந்து சீமான் அவர்கள்கிட்ட வரும் பொழுது இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி மறுபடியும் இந்த பக்கம் எப்போ வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக சீமான் குறித்து எக்கச்சக்கமான அவதூறான காணொலிகள். நம்ம ஏன் அதை அவதூறுன்னு சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கெட்ட வார்த்தைகள். சீமானை மட்டும் இல்லை, சீமானோட தாயாரை எல்லாம் விஜயலட்சுமி அவர்கள் தகாத வார்த்தைகளில் பேசி அது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. ஸோ இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொலிட்டிக்கல் பேக்கப் இல்லாமல், ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இல்லாமல் இதையெல்லாம் அவர் பண்ணுவார்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய முட்டாள்தனம். எல்லாத்துலேயுமே ஒரு அஜெண்டா இருக்கு. சீமான் அவர்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் மீது உள்ள நற்பெயரை கெடுக்கணும், அவருக்கு ஒரு அவதூறு பரப்பணும் அப்படிங்கிற அடிப்படையில திட்டமிட்டு இதை பண்ணுவாங்க. அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல்னா விஜயலட்சுமியுடைய வீச்சு இன்னும் அதை கூட அதிகமாக இருக்கும். அப்புறம் சீமான் அவர்கள் அரசியல் களத்தில் ரஜினி பற்றி ஒரு கருத்து சொன்னாலோ, சீமான் அவர்கள் திமுக பற்றி ஏதாச்சும் பேசினாலோ உடனடியாக விஜயலட்சுமி அவர்கள் வந்து வந்துருவாங்க, நீ எப்படி சீமான் அதை பேசலாம் அப்படி இப்படின்னு. அது ஒரு மேல பேசுறன்றதை தாண்டி ஒரு அரசியல் கருத்துக்களெல்லாம் உள்ள வந்து சீமான தனிப்பட்ட முறையில அவதூறு பரப்புறதுங்கிற வேலையை முழு நேரமா பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சியினருக்கு சமயம் கோவம் வரும். ஏன்னா நம்ம அண்ணன் வந்து கடந்து போயிட்டு இருக்காரு, ஒரு எதிர்வினை ஆற்ற மாட்டாரு, கட்சிக்காரர்களை வைத்து கூட சீமான் அவர்கள் எந்த விதமான மிரட்டலோ எதுவுமே அவர் இது வரைக்கும் பண்ணல. அப்போ ரொம்ப அமைதியான சூழல்ல தான் போயிட்டு இருந்துச்சு சீமான் தரப்புல. ஆனா அந்த பக்கம் ரொம்ப எகிரிட்டே போயிட்டு இருப்பாங்க. அங்க வீடியோ போடுறதா இருக்கட்டும், ஒருமையில பேசுறது, அநாகரிகமான வார்த்தைகள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் விஜயலட்சுமி அவர்கள் மறுபடியும் வந்து வழக்கு போடுறாங்க சீமான் மேல. இந்த வழக்கு திருப்பி எடுங்க, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நான் வாபஸ் வாங்கிய வழக்கை திருப்பியும் வந்து சீமான் மீது போடுங்க, அந்த வழக்கை திருப்பி நீங்க மறு விசாரணை பண்ணுங்க, எனக்கு நீதி வாங்கி கொடுங்கன்னு நிற்கிறாங்க. அப்போ விஜயலட்சுமிக்கு பின்னாடி இருந்து முழு பேக்கப் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கழக உடன்பிறப்புகள் தான். அதுக்கப்புறமா சில மாதங்கள் ஆகஸ்டா செப்டம்பர் மாசமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து விஜயலட்சுமி அவர்கள் நான் வந்து வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எப்படி எப்படி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாசம் தான், அதுக்குள்ள நான் வந்து வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு அவர்களே சொல்றாங்க. காரணம் என்னன்னா அந்த வழக்குல சாராம்சம் இல்லை, அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனாலும் நீதி கிடைக்க போறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட சூழல்ல மறுபடியும் அவர்கள் வந்து பேக் டு அந்த ஒரு வீடியோகிராஃபர் மாதிரி ஆகிட்டு வீடியோ ஷூட் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள அவங்களே வீடியோ ரெக்கார்ட் பண்றது, சீமானுக்கு எதிராக வந்து ஒரு வீடியோ பேசி வெளியிடுறதுங்கிற மாதிரி அது ஒரு ரொட்டீனா வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீதிமன்றத்துக்கு போய் நீதி வாங்குறதுல அவர்கள் குறியா இருந்திருந்தாங்கன்னா இவர்கள் ஒரு சட்ட ரீதியா போராடுறாங்கன்னு சொல்லி நாமளும் கூட நின்றுருக்கலாம். ஆனா அப்படி இல்லையே, அது வந்து முழுக்க முழுக்க அவதூறு பரப்புறது மட்டுமே நோக்கமா இருந்துச்சு. இதுல பேசும்போது பேட்டிகளை அவர்களே சொல்லியிருக்காங்க பல இடங்கள்ல, நீங்க தானடா என்னை கூட்டு வந்தீங்க, என்ன கூட்டு வந்து சீமானுக்கு எதிராக பேச வச்சுக்கிட்டு உங்களுக்கு சீமான் எதிர்க்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா என்ன கூட்டு வரீங்களான்னு சொல்லி திமுக காரங்களை எதிர்த்தே அவர்கள் பேட்டியிலேயே வார்த்தைகள் பதிவு பண்ணியிருக்காங்க. உங்க புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு அவர்கள் சொன்ன உடனே அதுக்கப்புறமா வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி கிட்ட போயிட்டு நாங்க இருக்கோங்க, நாங்க உங்களுக்கு நீதி வாங்கி தரோம், சீமான் எங்களுக்கும் எதிரி தான், நாங்க பாத்துக்கிறோம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முக்தார், வீரலட்சுமி இவர்கள் ரெண்டு பேரும் போயிட்டு விஜயலட்சுமி வச்சு திட்டங்கள்லாம் போட்டு அவரை வந்து ஆடியோ வெளியிட வைக்கிறது, வீடியோ வெளியிட வைக்கிறது, பேட்டி எடுக்கிறதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நடந்த விஷயம் என்ன தெரியுமா? இப்படி பேசிட்டு இருந்த நபர்களுக்கு எதிராகவே, வீரலட்சுமிக்கும் முக்தாருக்கும் எதிராகவே விஜயலட்சுமி அவர்கள் கருத்து பதிவு பண்ணிட்டு இங்கிருந்து போயிட்டாங்க. கருத்து பதிவு பண்றதுனால கழுவி ஊத்திட்டு போயிட்டாங்க. நான் அந்த வீடியோக்களெல்லாம் போட விருப்பப்படல, ஒண்ணுன்னா நம்ம போட்டு காட்டலாம், எதுக்கு முடிஞ்சு போனதை தோன்றணும் அப்படின்றதுக்காக நான் அதை பத்தி எதுவுமே இப்போ காட்ட விரும்பல. சரி, இப்போ விஜயலட்சுமி தான் வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்களேன்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து விசாரித்து பனிரெண்டு வாரங்களுக்குள் எனக்கு இறுதி அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க உயர்நீதிமன்றம். அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் இதுல சட்ட ரீதியா உள்ள என்ட்ராகிறாரு. இந்த வழக்கை ஸ்குவாஷ் பண்ணுங்க, இந்த வழக்கை விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சீமான் தரப்புல இருந்து ஒரு மனு தாக்கல் பண்ணப்படுது. இந்த மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரிக்கிறாங்க. இல்ல இல்ல நாங்க வழக்கை விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க.
அதற்கு அப்புறமா தான் சீமான் வீட்டில் போயிட்டு நாங்கள் சம்மன் ஓட்ட போறோம்னு போனது. சீமான் அவர்களை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்க அழைப்பதாக சொல்லி அன்றைக்கு ரிமாண்ட் பண்ண போறாங்க அப்படின்லாம் பேச்சு ஏற்பட்டது. ஸோ இந்த மாதிரி சம்பவம் நடந்ததெல்லாம் இதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் தான். அதற்கு அப்புறமா இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் பார்க்கும் பொழுது உச்சநீதிமன்றம் உச்சந்தலையில வந்து ஒரு கொட்டு வச்சது மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, விஜயலட்சுமி அவர்கள் பேசின வீடியோக்களையும் நாங்கள் பார்த்தோம், தினந்தோறும் நீங்கள் பரப்பக்கூடிய அவதூறுகளை நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினோட வழக்கறிஞர்கள் ஒன்று ஒன்று எடுத்து அடுக்கியிருப்பாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் அவதூறு பேசுறதா சொல்றாங்க, நாங்கள் தான் விஜயலட்சுமிக்கு எதிராக கருத்துக்கள் பதிவு பண்றதா சொல்றாங்க, ஆனால் இவர்கள் பேசுறத பாருங்க சார் அப்படின்னு இவங்க நிறைய வீடியோக்கள் காட்டியிருப்பாங்க இல்லையா? அதெல்லாம் பார்த்தவங்க ரொம்ப தெளிவாக அவரை வந்து இந்த வழக்கில் நீங்கள் திட்டமிட்டு பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வழக்கை வந்து நீங்கள் வாபஸ் வாங்குன்னு எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து விஜயலட்சுமி தரப்பு வழக்கை நடத்தி நீதி வாங்குறதெல்லாம் குறிக்கோளாக இல்லை. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வாபஸ் வாங்க தயார் மயிலாட், ஆனால் எங்களுக்கு வந்து மன்னிப்பு மட்டும் கேட்டு கொடுத்துருங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ மன்னிப்பு வச்சு என்ன பண்ண போறாங்க? சீமான் அவர்கள் விஜயலட்சுமி அவர்களே ஒரு கோபத்தில் பேசும்போது பாலியல் தொழிலாளி அவள் அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை பதிவு பண்ணிட்டாங்க. அது பல பேர் அந்த சமயத்தில் கண்டிச்சாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களே அண்ணன் இந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி கண்டிச்சாங்க. ஆனால் என்னோட உள் மனசுக்குள்ள அந்த மாதிரி கண்டனம்லாம் இல்லை. எனக்கெல்லாம் கமான்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பேசுங்கன்னு அப்படிங்கிற கோவம் தான் வந்துச்சு. நான் அவ்வளோ கோவம் விஜயலட்சுமி மேல எனக்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதெல்லாம் தாண்டி பலரும் கண்டித்தார்கள். அப்போ கூட விஜயலட்சுமி தரப்புல இருந்து ஒரு தடவை அழுது வீடியோ போட்டாங்க ஒன்று. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த மகனே இந்த மகனேன்னு மறுபடியும் அந்த கொச்சையான அவதூறான ஆபாசமான வார்த்தைகள் வச்சு அவர்கள் வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கும்போது இப்போ உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி நாகரத்னா மற்றும் மகாதேவனோட அமர்வுல இனிமேல் இரண்டு தரப்பினரும் வீடியோ எதுவும் போடக்கூடாது. இது யாருக்கு பிரச்சனை? சீமானுக்கு பிரச்சனையா? சீமான் அவர் பாட்டுக்கு அரசியலை போட்டு நீட்டா போயிட்டு இருக்க போறாரு. அப்ப விஜயலட்சுமியை வச்சு இனிமேல் யூஸ் இல்ல, விஜயலட்சுமியை வச்சு இனிமேல் சீமானை குறித்து அவதூறு பரப்ப முடியாது அப்படிங்கிறதான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம். அதுக்கப்புறமா கூடவே சீமான் அவர்களை வந்து மன்னிப்பு கேட்க வச்சே ஆகணும்னு ஒத்த கால நிற்க விஜயலட்சுமி தரப்பு தான். அப்ப அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க சீமான் கிட்ட போய் நின்னீங்கன்னா நீங்க பேசுனதுக்கு அவர் மன்னிப்பு கேட்க சொல்லுவார்ல, அப்ப அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு எதிர்கேள்வி கேட்டு அந்த விஜயலட்சுமி தரப்பு வக்கீலை வந்து வாயடைக்க வைத்திருக்கிறார் நீதிபதி. இதான் நடந்தது, நீங்க வீடியோலயே பார்த்திருப்பீங்க இல்லையா? இப்போ இந்த வழக்கை பத்தி நம்ம பார்த்துட்டோம். இனிமே வந்து விஜயலட்சுமியை வச்சுலாம் வீடியோ போட முடியாது, தேர்தல் வேற கிட்ட வந்துட்டு இருக்கு. விஜயலட்சுமி வச்சு ஒரு பெரிய திட்டம் வச்சிருப்பாங்க. அந்த திட்டத்துல வந்து நீதிபதி மண்ணள்ளி போட்டாரு, ஒன்றும் பண்ண முடியாது. இது அந்த கேஸ் வந்து இவ்வளவுதான். இதுக்கு மேல வந்து இவர்கள் அஃபிடவிட் தாக்கல் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் சமரசமா போவாங்க. அதெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனையில விஜயலட்சுமியோட வீடியோக்கள் வராது அப்படிங்கிறதான் முற்றுப்புள்ளியா சொன்ன விஷயம். இதை கடந்து ஒரு சில விஷயங்கள் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த அரசியல் களத்துல சீமான் அவர்கள் மாதிரி தனி மனித விமர்சனம் செய்யாத, தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் கூட எதிர்த்தரப்பினரை இந்த மாதிரி அநாகரிகமான போக்கில் விமர்சனம் பண்ணாத ஒரு தலைவர் சீமான் அவர்கள். அதுக்கு சில எடுத்துக்காட்டுகளோட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொண்ணோடு இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் வந்து வைரலாக வெளியாச்சு. ஸோ அந்த டைமில் வந்து எல்லாருமே வந்து என்னப்பா ஃபாரின்ல போய் இந்த வேலை தான் நீ பார்த்துட்டு இருக்கியா, அப்பா சம்பாதிக்கிற காசுல இதுதான் நீ பண்ணிட்டு இருக்கியா, அப்படி இப்படின்னு வசவு சொற்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு அரசியல் கட்சி தலைவர் மட்டும் அதெல்லாம் பற்றி பேசாதீங்க, அதெல்லாம் நாட்டுக்கு தேவையில்லாத ஒன்று, தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் நம்ம தலையிடுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு பேசினாருங்க. அது சீமான் மட்டும்தான். இந்த ஒரு விஷயமானு கேட்டீங்கன்னா அது திமுக தரப்புல. அதே மாதிரி பாஜக தரப்புல கே டி ராகவன் வந்து ஆபாசமா வீடியோ கால் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு. என்னங்க இவர் பூஜை ரூம்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, இதெல்லாம் வந்து ஒரு கட்சியினுடைய பிரமுகர் பண்ற வேலையா அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான வசவசர்கள். அந்த இடத்துலையும் சீமான் அவர்கள் தான் இல்ல இல்ல அதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு இங்க ஒன்றும் இல்லை, அதோட தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி பேசாதீங்க. நானே ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா அது சரியான பாயிண்ட்ல கே டி ராகவன் குறித்து அந்த இடத்துல எதிர்கருத்து பதிவு பண்ணா பொதுமக்கள் யாருமே வந்து சீமானுக்கு எதிராக பேச மாட்டாங்க, சீமானுக்கு ஆதரவாக தான் நிற்பாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல எது சரியோ அதை பண்ணார். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப இன்னொன்று, மேயர் பிரியா அவர்கள் வந்து கொசு வலை அப்படிங்கிற வார்த்தைக்கு பதிலாக வேற ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. அது சமூக வலைதளங்களில் ட்ரோல் மெட்டீரியல் ஆகுது. அப்போ சீமான் கிட்ட போய் கேட்கும்போது, விடுங்க சின்ன பொண்ணு, பெரிய பெரிய தலைவர்களே திணறாங்க, இந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், அதெல்லாம் சரியாயிரும் வந்துடும், அது தட்டி கொடுத்தாரு. அப்போ எதிர்கட்சிகள் மீதே என்ன விமர்சனம் வைக்கணும், எதுக்காக நம்ம காட்டமான விமர்சனம் வைக்கணும், இதை கடந்து போகணுங்கிற ஒரு கோடு போட்டு ஒரு பிரின்சிபிளோட அரசியல் பண்ணக்கூடிய நபர் தான் சீமான் அவர்கள். இப்போ இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் இப்போ என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பலருமே விஜயலட்சுமிங்கிற ஒரு நடிகையை வச்சு இவரோட அரசியல் வந்து காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுல திமுக பண்றதுல எனக்கு ஆச்சரியம் இல்லை, அது தவறு தான், ஆனா அது கண்டிக்கத்தக்கது. ஆனா அதுல பெரிய அளவுல ஷாக் இல்லை, ஏன்னா அவங்க ரெகுலரா பண்ற விஷயம் தான். ஆனா தாவேக்காவினர் இதை பண்ணும்போது தான் நமக்கு ஒரு கூடுதல் ஒரு கோபமும் வருது, ஒரு பரிதாபமும் வருது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு திமுக உங்களுக்கு இதையே பண்ணும். இப்போ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை திரிஷாங்க நடிகையை வச்சு நீங்க வந்து எது எது என்ன நீங்க சொன்னாலுமே திரிஷா வச்சு உங்களை ட்ரோல் பண்ற விஷயம் நடக்குது இல்லையா திமுக சார்பா. இது இன்னும் அதிக அதிகமாக பண்ணுவாங்க அவர்கள். ஆனால் இதை இன்றளவும் ஒரு முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் பண்ணாமல் இருக்காங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான். அதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் நாளைக்கு வந்து விஜய் மீது ஒரு தனிப்பட்ட விமர்சனம் வைக்கப்பட்டால் அந்த இடத்துலையும் சீமான் தான் வந்து இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதரவு நிற்பார். ஏன்னா கடந்த காலங்களில் திமுகவுக்கும் பாஜகவுக்குமே இது மாதிரியான விஷயங்கள்ல அவர் நின்றுருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால தவெக தொண்டர்கள், விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து என்ன பண்ணாதீங்க அப்படின்னா இந்த பாணியை கையில் எடுக்காதீங்க. சீமான் விமர்சிக்கிறது எக்கச்சக்கமான காரணங்கள் இருக்கும். வேற ஒரு பெட்டரான காரணத்தை எடுத்துட்டு நீங்க அவரை கேள்வி கேட்கலாம், விமர்சனம் பண்ணலாம், தப்பே இல்லை. சீமான் வந்து கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவார், நடுவில் லாரியில் எப்படி செத்து போவான்லாம் பேசியிருப்பார். ஆனா எந்த இடத்துல நம்ம பார்க்கணும், அதெல்லாமே ஒரு அரசியல் கருத்திற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளா இருக்கும். தனி மனித தாக்குதல் ஒருபோதும் அவர் வந்து பண்ணதே கிடையாது. நான் எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், இந்த இடத்துல வந்து மேயர் பெரிய ஒரு ட்ரோல் பண்ணியிருக்கலாமே, நல்ல கண்டென்ட் ஆயிருக்குமே. ஏன்னா சீமான் அவர்கள் சும்மாவே கலாய்ப்பார். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி மிமிக்ரி மாதிரி பண்ணி காமிச்சா இன்னும் நல்லா வைரலாகுமே நினைச்சிருக்கேன். ஆனால் அது ஒரு பண்ணலை. கே டி ராகவனுக்கும் பண்ணலை, உதயநிதி ஸ்டாலினோட மகன் இன்பநிதி ஸ்டாலினுக்கும் பண்ணலை. கிருத்திகா உதயநிதி வந்து அதை மறுக்கலைங்க. இன்பநிதி ஸ்டாலினோட அம்மா கிருத்திகா உதயநிதி அவர்கள் வந்து காதலை வந்து வெளிப்படுத்துங்கள் தவறில்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அவர்கள் தான் அதை மறுக்கலை. இல்லை என் பையன் கூட இருக்கிறது அந்த பொண்ணு கிடையாது, அது வந்து மார்ஃபிங் எடிட்டிங் அதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை. அவர்கள் வந்து மறுக்காம இருந்தாங்க. ஆனாலும் அதை விமர்சனம் செய்யவில்லை அப்படிங்கிற இடத்துல நாம வந்து சீமான நிச்சயமா ஒரு படி மேலே வச்சு தான் பார்க்கணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து அன்னைக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வச்சு அவரை கைது பண்றதுக்கு முயற்சி நடக்கும்போது எக்கச்சக்கமான தொண்டர்கள் கூறுறாங்க. அப்போ ஒரு பேட்டிலாம் கொடுக்குறாரு, இத்தனை வருஷம் நான் வந்து என் குழந்தைகளோட குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்போ வந்து நீங்க வந்து ஒரு அவதூறு பரப்பி என்ன இது மாதிரி ஒரு பாலியல் குற்றவாளின்னு ஃப்ரேம் பண்றீங்களே, இதெல்லாம் சரியா? ஊடகங்கள் நீங்க இதெல்லாம் ஒரு பெரிய செய்தியா பேசுறீங்களே, இதெல்லாம் நாட்டுக்கு தேவையான்னு கேட்கும்போது ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் சீமானோட ஒத்து போயிட்டு அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு பேசினார், எடப்பாடி அவர்கள். இந்த இடத்துல எடப்பாடி மீது நமக்கு தனிப்பட்ட மரியாதை இருக்கு. காரணம் என்னன்னா, அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு பேசுறாரு பாருங்க, அவர் மனம் வருந்தி வந்து பேசுறாரு. அதை விடுங்க, அதை பேசி நாட்டுக்கு என்ன ஆக போகுது, நாட்டுக்கு பயனுள்ள கேள்விகளை கேளுங்கன்னு சொல்லி எதுல அரசியல் பண்ணணும் எதுல பண்ணக்கூடாதுன்ற ஒரு தெளிவோட எடப்பாடி அவர்களும் பேசியிருந்தார். உண்மையிலேயே அந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் பேசுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது ஊடகங்களுக்கு ஒரு ஸ்லிப்பர் ஷாட், ஒரு செருப்படி மாதிரி தான் இருந்திருக்கும். ஏன்னா இதை போய் நம்ம எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது, மக்களுக்கு ஏதாவது நன்மை வரப்போதா கிடையாது. அப்போ ஒரு ஊடகங்கள் பண்ணக்கூடிய வேலையே அது கிடையாது. ஸோ இப்போவும் அதை வந்து பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உச்சநீதிமன்றமே ஒரு முடிவுரை எழுதியிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ எது எப்படியோ இனிமேல்ட்டு வந்து திமுகவினருக்கு ஒரு ஆயுதம் வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது திராவிடத்தினுடைய கடைசி ஆயுதம் விஜயலட்சுமின்லாம் சமூக வலைதளங்களில் பதிவுகள் பார்க்க முடியும். காரணம், கருத்தியலால் எதிர்கொள்ள முடியாத போது டக்குன்னு நம்ம மேடமை தூக்கிட்டு வந்துருவாங்க பெங்களூர்ல இருந்து. ஸோ இப்போ வந்து இனிமேல் அது பண்ண முடியாது, வீடியோ வெளியிட முடியாது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமா புரிஞ்சுக்க முடியுது. நன்றி.